அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மன வருத்தம், வேதனை, கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பயிற்சியானது புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அலட்சியம் இல்லாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடும் போது அஷ்டம பாதிப்பு என்பது குறையக்கூடிய குறைந்த ஒரு தருணமாக இந்த சனி வக்ர பயிற்சியானது அமைகிறதுங்க. எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்திலிருந்து வக்ரகதியில் திரும்பக்கூடிய சனி பகவான் கண்டச்சனியாக எட்டாம் மாதத்தில் அமரப்போகிறாருங்க. எட்டாம் மாதத்தில் கண்டச்சனியாக அமர்ந்த சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் ஆறாம் இடத்தை நோக்கி பயணம் செய்ய போகிறார். எட்டிலிருந்து ஏழாம் இடத்திற்கு வந்த சனி பகவான் தற்போது எட்டாம் மாதம் முதல் பத்தாம் மாதம் வக்ர நிவர்த்தி அடைவது வரைக்கும் ஆறாம் இடத்திற்குரிய அற்புதமான பலன்களை அள்ளித்தர போகிறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள் மிகப்பெரிய அற்புதமான யோகத்தையும் செல்வ செழிப்பையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த இடமாக பார்க்கப்படுகிறது. அந்த இடத்திற்குரிய அற்புதமான பலனை இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த சனி வக்ர பயிற்சி மற்ற ராசிக்காரர்களை விட மிக அதிகப்படியான நன்மை பெறக்கூடிய முதன்மை ராசியாக கடகராசி பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டம பாதிப்புகள் முற்றிலும் குறைந்து மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் முழுவதும் அமைய போகிறது. மீண்டும் அவர் கும்பராசிக்கு டிசம்பர் மாதம் முதல் அமரப்போகிறாருங்க. அதிசார சனி பயிற்சி நிறைவுற்று டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மீண்டும் கும்பராசியில் அஷ்டமஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலத்துடன் அமர்வார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த அதிசார சனி பயிற்சி காலகட்டமும் சனி வக்ர பயிற்சி காலகட்டமும் மிக பெரிய அளவில் நன்மை தரக்கூடிய வாய்ப்பை கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளுக்கு அஷ்டம பாதிப்பை தப்பிப்பதற்கான வாய்ப்பை இந்த தருணமானது உருவாக்கி தரப்போகிறது. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது கடகராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே போதும். அலட்சியம் இல்லாமல் தற்போது ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மிக துரிதமாக செய்தீர்கள் என்றால் நிச்சயம் இந்த ஆறாம் இடமாகிய ரூண ரோக சத்ருஸ்தானத்திற்குரிய பலன்கள் இரண்டு மாதத்தில் கிடைக்கப் போகிறது. அப்படி கிடைப்பது இனி வரக்கூடிய அஷ்டம சனியை மிக எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை கொடுக்க போகிறதுங்க. அப்படி கொடுப்பதன் காரணமாக மிக அற்புதமான புதையல் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த வக்ர பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே இந்த தருணத்தை தவற விட்டு விட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தவற விட்டுவிட்டு பின்னர் வருத்தப்படுவதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஏனென்றால் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபட்டால் மட்டும்தான் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுங்க. கிரக நிலைகள் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தை சரியாக கணித்து சரிவர பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் பல நன்மை கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது கடகராசிக்காரர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைய போகிறது என்று பார்த்தால் வருமானம் வியக்கத்தக்க வகையில் உங்களுக்கு பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு நல்ல சிறந்த வருமானம் கிடைக்க, நீடித்த வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமாக சனி பகவான் தரப்போகிறாருங்க. வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவது அஷ்டபா பாதிப்புகள் அனைத்தும் குறைந்து அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி வக்ர காலகட்டம் முழுவதும் அமைய போகிறது கடகராசிக்காரர்களுக்கு. இதை உணர்ந்து கொண்டால் மிக அற்புதமான பலன் கிடைக்கும். குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான விசேஷ தருணங்களை திட்டமிட்டு நடத்தலாங்க. திடீர் கல்யாணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. திடீர் கல்யாணம், திடீர் குழந்தை பாக்கியம் போன்ற அனைத்தும் கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி அமைகிறது. குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான பாதிப்புகள் அனைத்தும் குறைய போகுதுங்க. அஷ்டம சனி துவங்கி இரண்டு மாதத்துல ஏற்பட்ட பாதிப்புகள் இனி இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமாக கண்டச்சனியில் இருந்த பாதிப்புகளும் கூட முற்றிலும் இல்லாத ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகி இருக்கிறது. எனவே கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அலைச்சல், சிரமம் போன்ற அனைத்தும் குறைந்து ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உருவாகக்கூடிய அற்புதமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் முழுவதும். எனவே கடகராசிக்காரர்கள் குடும்ப ரீதியாக எந்த விதமான பணிகளை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது சனி பகவான் ஏழாம் இடத்தில் மகர ராசியில் மீண்டும் அமரக்கூடிய தருணம் என்பது அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் எதிர்பாராத வகையில் திடீரென செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறதுங்க. திடீரென புதிய சொத்துக்கள் வாங்குவது, வீடு வாங்குவது, நிலம் வாகனம் வாங்குவது போன்ற அற்புதமான யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு சனி பகவானின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சனி பகவானுடைய வக்ர பயிற்சியானது அமைந்திருக்கு. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது கடகராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. மேலும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த ஒரு அற்புதமான நன்மைகள் தரக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி அமைகிறதுங்க. பெண்மணிகளுக்கு உடல் அளவில் இருந்த பிரச்சனைகளும் மன அளவில் இருந்த சுமையும் அனைத்தும் குறைந்து மிக சிறந்த மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெண்மணிகளுக்கு மிக அதீதமாக உருவாகிறது. பெண்மணிகள் விரும்பியபடியே புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் மங்களகரமான நிகழ்வுகள் பல நடைபெறுவதற்கான பாக்கியமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அற்புதமாக பெண்மணிகளுக்கு கிடைக்கிறதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த அதிர்ஷ்ட யோக பலன்களை பெறக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக உருவாகி இருக்கிறது என்பதை சனி பகவானுடைய இந்த பயிற்சியானது உறுதிப்படுத்துகிறது. அதிலும் அதிசார சனி பயிற்சி என்பது பெண்மணிகளுக்கு அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளித்தரப்போகுதுங்க. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிரந்தர வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் பெண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்துறையை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அளவிற்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. உத்தியோக ரீதியாக இருந்த சிரமங்கள் குறைந்து நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பும் வழியையும் உருவாக்கி கொடுப்பாருங்க சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில். குறிப்பாக அதிசார சனி பயிற்சியில நிரந்தர வருமானம் கடகராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. இதை சரிவர பயன்படுத்தி கொண்டால் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்களை இனி வரக்கூடிய அஷ்டம சனி பாதிப்பிலிருந்து குறைத்து விடலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிற்கு முதலீடுகள் இந்த தருணத்தில் ஈடுபடலாங்க. திட்டமிட்டு செயல்பட்டால் அனைத்து காரியங்களிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். தோல்வி என்பது இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டம் முழுவதும். எனவே இந்த சனி வக்ர பயிற்சியை மிக சிறந்ததாக தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான விஷயங்கள்ல பயன்படுத்துங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வளர்ச்சி கிடைக்கும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் நாட்டம் இல்லை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் தற்போது மிக அதீத ஆர்வம் கிடைக்குங்க. கல்வியில நீங்களே வியக்கத்தக்க வகையில கல்வியில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்பிற்கேற்ற சிறந்த பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட சொந்தமாக நிலம் வாங்குதல், பண்டை நிலம் அமைத்தல், எதிர்பாராத அளவிற்கு விவசாயத்துறையில பல தொழில்நுட்பங்களை நுணுக்கமாக செயல்படுத்தி அதீத லாபம் மகசூல் ஈட்டுதல் போன்ற அனைத்தும் மிக அதீதமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற அனைத்தும் அற்புதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. சரிவர பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை ரீதியான உங்களது படைப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாகவும் சிறந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறதுங்க. எனவே பொருளாதார ரீதியாகவும் பல மடங்கு லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அற்புதமான காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. எதிர்கால வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் இந்த சனி வக்ர பயிற்சியானது அமைகிறது. உங்களுக்கு நல்ல பல கூடுதல் பொறுப்புகளும் எதிர்பார்த்தபடியே சிறந்த முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் கிடைக்கப் போகிறது. சரிவர பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலட்சியம் இல்லாமல் கடகராசிக்காரர்கள் இந்த சனி வக்ர பயிற்சியை பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் புதையல் கிடைக்கும். அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த பயிற்சியாக சனி வக்ர பயிற்சியும் அதிசார சனி பயிற்சியும் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த சனி பயிற்சியை மிக சிறந்த சனி பயிற்சியாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.